ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18/4/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். டீச்சர்களுடன் பாப்தாதாவினுடைய சந்திப்பு. தகுதியான ஆசிரியரின் ஒவ்வொரு காரியம் என்ற விதை பலன் அளிப்பதாக இருக்கும், பயனற்றதாக இருக்காது. பாபா சொல்கிறாங்க, டீச்சர்கள் என்றால் ஆசான். ஆசான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசான் அப்படின்னா இங்கு படிப்பு, அதாவது ஞான சொரூபமானவங்க அப்படின்னு அர்த்தம். மிக உயர்ந்த படிப்பு கொடுப்பதற்கான சகஜமான வழி எதுன்னு பாபா கேட்குறாங்க. அநேக விதமான படிப்பறிவு கொடுப்பதற்கான வழிகள் இருக்குது இல்லையா? அப்படின்னா படிப்பறிவு கொடுப்பதற்கான அனைத்தையும் விட சுலபமான சாதனம் எது அப்படின்னா வாய் மூலமாக இல்லாமல் சொரூபம் மூலமாக படிப்பறிவு கொடுப்பது. சாக்கார பாபா அனைத்தையும் விட சுலபமான வழியா சொரூபம் மூலமாகத்தான் கற்றுக் கொடுத்தாங்க இல்லையா? வார்த்தைகள் மூலமாக மட்டும் இல்லாமல் செயல்கள் மூலமாக செய்வித்தாங்க. சொன்னால் அவர்கள் கற்றுக்கொள்வாங்க அப்படி இல்லாமல் என்ன செய்வோமோ அதை பார்த்து மற்றவர்களும் செய்வாங்க அப்படிங்கிற இதுதான் மந்திரம். அப்படி அனைத்தையும் விட சுலபமான வழி சொரூபம் மூலமாக கற்றுக் கொடுப்பது. யாருக்காவது நீங்கள் ஒரு ஆத்மா, நீங்கள் அமைதி சொரூபமானவங்க, ஞானம் சொரூபமானவங்க அப்படின்னு எவ்வளோதான் புரிய வச்சாலும் அவங்க எதுவரை நீங்கள் அந்த சொரூபத்தில் நிலைச்சிருக்கலையோ அதுவரை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அனுபவத்தின் படிப்பு இந்த அளவு அழியாததாக ஆகிறது. அப்படின்னா நீங்கள் எப்படி கற்றுக் கொடுக்குறீங்க? வார்த்தை மூலமா அல்லது சொரூபம் மூலமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, ஒவ்வொரு அடி மூலமாக அநேக ஆத்மாக்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இதுதான் தகுதியான டீச்சரினுடைய அடையாளம். சொற்பொழிவு மூலமாக மற்றும் 7 நாள் பாடம் மூலமாக யாரையாவது ஞான சொரூபமாக ஆக்கணும். அந்த மாதிரி ஆசிரியனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் வாக்கியமாக இருக்காது, ஆனால் மகா வாக்கியம் அப்படின்னு சொல்லப்படும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையும் மகானாக ஆக்கக்கூடியது அப்படின்னா அதை மகா வாக்கியம் அப்படி தான் சொல்லுவோம்.
ஒவ்வொரு செயலும் அநேகர்களை உயர்த்த கூடியதாக ஆக்கும், பயன் கொடுப்பதாக இருக்கணும். செய்யும் காரியத்தை விதை அப்படின்னு சொல்லப்படும் மற்றும் விளைவை கர்மத்தின் பலன் அப்படின்னு சொல்லப்படும். அந்த மாதிரி ஆசிரியனுடைய காரியம் அப்படிங்கிற அந்த விதை பலன் அளிப்பதாக இருக்கும். ஒருவேளை விதை சக்திசாலியானதாக இருக்குது அப்படின்னா பழமும் அதாவது பலனும் அவ்வளோ நல்லதாக வெளியாகும். ஒவ்வொரு காரியம் அப்படிங்கிற அந்த விதை பலனளிப்பதாக இருக்கும், பலனற்றதாக இருக்காது. இதை தான் தகுதியான ஆசிரியர் அப்படின்னு சொல்றது. ஒவ்வொரு எண்ணம் எப்படி பிரம்மாவின் ஒரு எண்ணம் புது உலகை படைத்தது அப்படின்னு பிரம்மாவை அவருடைய எண்ணத்துக்காக வர்ணனை இருக்குது. அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஆசிரியனுடைய எண்ணம் புது உலகினுடைய அதிகாரியாக ஆக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஒவ்வொரு காரியம் அப்படிங்கிற அந்த விதை பலன் அளிப்பதாக இருக்கும், பலனற்றதாக இருக்காது. இதைதான் தகுதியான ஆசிரியர்னு சொல்றது. ஒவ்வொரு எண்ணம் எப்படி பிரம்மாவினுடைய ஒரு எண்ணம் புது உலகை படைத்தது அப்படின்னு பிரம்மாவினுடைய அவருடைய எண்ணத்துக்காக வர்ணனை இருக்குது. அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஆசிரியனுடைய எண்ணம் புது உலகின் அதிகாரியாக ஆக்கக்கூடியது. புரிந்ததா? இதுதான் ஆசிரியரினுடைய விளக்கம் பாபா சொல்றாங்க. டீச்சர்களுக்கு ஒரு லிஃப்டினுடைய கிஃப்டும் இருக்குது. அது என்ன? டீச்சர்கள் ஆவது அப்படின்னா பழைய சம்பந்தத்திலிருந்து தியாகம் செய்வது. அந்த தியாகத்தின் பாக்கியத்தின் லிஃப்டின் கிஃப்ட் டீச்சர்களுக்கு இருக்குது. முதல்ல தியாகமோ செஞ்சிட்டீங்க. முதல் தியாகம் சம்பந்தத்தினுடையது, அதை செஞ்சிட்டீங்க. இன்னும் தியாகத்தினுடைய பட்டியல் நீளமானது. ஆனால் இந்த தியாகத்தின் தைரியம் வைப்பதின் சகயோகி ஆவதற்கான எண்ணம் வச்சிங்க. இந்த லிஃப்ட் தான் கிஃப்ட் ஆகிடுது. ஆனால் சம்பூர்ண தியாகம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா தந்தைக்காக கிஃப்ட் ஆகிவிட்டீங்க, உலகத்துக்காக லிஃப்ட் ஆகிட்டீங்க. அந்த மாதிரி லிஃப்ட் ஆயிடுங்க. அமர்ந்தாங்க, எந்த கடினமும் இன்றி சென்றடைந்தாங்க அப்படின்னு இருக்கணும். டீச்சர்களுக்கு மிகுந்த வாய்ப்பு இருக்கு. ஆனால் எடுத்துக்கொள்கிறவங்க எடுத்துக்கொள்ளட்டும். டீச்சர்கள் ஆவதனுடைய பாக்கியத்தையோ அனைவரும் மகிமை செஞ்சுக்கிட்டே ஆசையும் வைக்கிறாங்க. ஆசை வைக்கிறாங்க அப்படின்னா உயர்ந்த பாக்கியம்தான் இல்லையா? அதை எப்பொழுதும் உயர்வாக வைத்துக்கொள்வது என்று இதுவோ ஒவ்வொருவனுடைய வரிசைக்கிரமம். டீச்சர்கள் எவ்வளவு விரும்புகிறாங்களோ அவ்வளவு தன்னுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக்கணும்.
டீச்சர்களை எவ்வளோ விரும்புகிறாங்களோ அவ்வளவு தன்னுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக்க முடியும். ஆனால் யார் தகுதியான டீச்சரோ அவங்களால தான் முடியும். கொஞ்சத்தில் குஷி அடையக்கூடிய டீச்சரோ நீங்கள் இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பாப்தாதாவோ டீச்சர்களை எந்த பார்வையில் பார்க்குறாங்க? நம் இனத்தவர் அப்படிங்கிற அந்த பார்வையோடு பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா தந்தையும் டீச்சர் இல்லையா? டீச்சர் டீச்சரை பார்க்குறார் அப்படின்னா நம் இனத்தவர் அப்படிங்கிற பார்வையோடு பார்ப்பாங்க. நம் இனத்தவரை பார்த்து குஷி அடைவாங்க. டீச்சர்களோ எப்பொழுதும் திருப்தியாக இருப்பாங்க. அப்படி இருக்கீங்களா என்று கேட்பது என்றால் நம் இனத்தவரை அவமதிப்பது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. டீச்சர்களோ எப்பொழுதும் திருப்தியாக இருப்பாங்க. அப்படி திருப்தியாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பது என்றால் நம் இனத்தவரை அவமதிப்பதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.